நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சோஷியல் மீடியாவில் இவ்வளோ கட் ஆஃப் வரும், இவ்வளோ மார்க்ஸ் பாஸ் பண்ணுவாங்க, இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்குன்றவங்களுக்கு தான் நிறைய பதிவு வந்து போட்டுட்ருக்காங்க. ஆனால் நான் நன்றாக படித்தோம், TRB தேர்வு தற்போது சரியாக எழுதவில்லை, எனக்கு தெரிந்த கொஷினே சரியாக ஆன்சர் பண்ண முடியல, இதால் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கவங்கன்றது நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அவங்களுக்காகத்தான் இந்த பதிவு வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். நண்பர்களே, நீங்கள் அப்படி ஒரு எண்ணத்தில் இருந்தால், TRB சரியாக எழுதலை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருந்தால் don't feel. அடுத்த வாய்ப்பு உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. மதிப்பெண்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. போனது போனதாகவே இருக்கட்டும், நடந்தவை மறந்துடுங்க. நண்பர்களே, வரப்போகிறத நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இப்போது அரசாங்க தரப்பிலிருந்து நிறைய exams வந்து இப்போது நோட்டிஃபிகேஷனு அவ்வப்போது ரிலீஸ் பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக இந்த காலேஜ் TRB, இன்னும் வந்து பார்த்தோன்னா பாலிடெக்னிக் TRB வரப்போகுது. அதே மாதிரி வந்து பிஇஓ exam. ஸோ இது மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே தயவுசெய்து இந்த TRB மறந்து விட்டு நீங்கள் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நிச்சயம் வந்து வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி வந்து நான் எனக்கு TRB தான் போகணும், TRB தான் ஆசை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தற்போதைக்கு ஒரு கவர்மெண்ட்டு வேலை வாங்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் மீண்டும் TRB படித்து நல்ல முறையில் மதிப்பெண்கள் எடுத்து நீங்கள் அடுத்து வந்து ஒரு டீச்சராக போகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கும். எனவே ஒரே விஷயத்த மைண்டில் போட்டு குழப்பிக்கிட்டு இந்த மற்ற வரக்கூடிய exams வந்து நீங்கள் சரியாக எழுதாமல் போகக்கூடாது. அதனால தான் அந்த பதிவு. குறிப்பாக இப்போ டெட் எக்ஸாம்லாம் வரப்போகுது. நிச்சயம் அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஈஸியாக பிடி எக்ஸாமில் கண்டிப்பாக நியமன தேர்வில் நீங்கள் வெற்றி பெற முடியும். எனவே வந்து TRB நினைத்து கொண்டு TRB exam சரியாக எழுதவில்லை, pgtrb எழுதவில்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதை விட நீங்கள் அந்த கான்செப்டை மறந்து TRB எக்ஸாம்னு ஒன்று நடைபெறவில்லை, நானும் எழுதவில்லை அப்படின்னு அதை கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு நீங்கள் வரப்போகக்கூடிய எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் நிறைய ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து மைண்டை வைத்து கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. நிச்சயமாக வெற்றி பெற முடியும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த TRB இப்போயே மறந்துடுங்க. இந்த செகண்ட் இந்த பதிவு பார்த்தோன்னே நீங்கள் அதை மறந்துடுங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள் நண்பர்களே. நிச்சயம் வெற்றி பெற முடியும். தோல்வி தான் வெற்றிக்கு முதல் படி அப்படின்வாங்க. அப்போ அந்த முதல் படி வந்து நீங்கள் தாண்டிட்டீங்க. அதால் வந்து இனிமேல் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். நடந்தவை நடந்தவைகளாகவே இருக்கட்டும், மறக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நிச்சயம் தேர்வில் வெற்றி பெறுங்க. அரசாங்க வேலை ஏதாவது ஒன்று வாங்கி கொண்டு மீண்டும் TRBக்கு திரும்புங்க நண்பர்களே. இந்த பதிவினுடைய நோக்கம் TRB சரியாக எழுதாதவங்களுக்கு தான். மீண்டும் அடுத்த ஒரு TRB அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.